என்னானாலும் பரவாயில்ல, நாங்க மதுரையில போராட்டம் பண்ணியே தீர்வோம். இப்படிதாங்க இந்து முன்னணி வந்து thiruparankundram விவகாரத்துல சாதிச்சு காமிச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து என்ன ஆச்சு அப்படின்னு வந்து தெரியும். மதுரையில வந்து 144 தடை உத்தரவு வந்து பிறப்பிச்சு இந்து முன்னணி thiruparankundram விவகாரத்துல போராட்டம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுருச்சுங்க. என்னதான் அனுமதி மறுக்கப்பட்டாலும் பரவாயில்ல, நாங்க இந்த விஷயத்துல போராடியே தீர்வோம் அப்படின்னு இதுக்காண்டி போராட்டம் பண்றதுக்கு இந்து முன்னணி வந்து ரொம்ப முனைப்புல வந்து இருந்தாங்க. இதுல என்ன கூத்தாச்சு அப்படின்னா, மதுரையில தான் 144 தடை உத்தரவு வந்து பிறப்பிச்சிருந்தாங்க. ஆனா இதனால திருப்பூர்ல கூட ஒரு சில முக்கியமான தலைவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணி இது மாதிரி பரபரப்பை வந்து ஏற்படுத்திட்டாங்க. இதனால இன்னைக்கு திருப்பரங்குன்றத்துல வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, நிறைய பக்தர்கள் வந்து உள்ள வர அப்படின்னு சொல்லி திருப்பரங்குன்றத்துல நாங்க வேண்டுதல் வச்சிருக்கோம், எங்க வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காண்டி உள்ள வரோம் அப்படின்னு நிறைய பக்தர்கள் வந்து உள்ள வந்தாங்க. உள்ள வந்த பக்தர்கள் அப்படியே வந்து பாத்தீங்கன்னா போராட்டம் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு விஷயம் திருப்பரங்குன்றத்துல பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருச்சு. இது மட்டும் இல்லாம ஆல்ரெடி இந்து முன்னணி வந்து மதுரை உயர்நீதிமன்ற கிளையில வந்து கேஸ் ஒண்ணு ஃபைல் பண்ணியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து அனுமதி வந்து மறுக்கப்பட்டிருக்கு, 144 தடை உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க, இந்த ஒரு தடையை ரத்து பண்ணி எங்களுக்கு போராட்டம் பண்றதுக்கு அனுமதி வந்து வேணும், இந்த ஒரு விஷயத்துல எங்களுக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு இந்த மாதிரி வழக்கை வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. இந்த வழக்கை விசாரிக்கும் போது இன்னைக்கு தமிழக அரசு சார்பா இருந்த வழக்கறிஞர் என்ன வந்து சொன்னார் அப்படின்னா, இந்த ஒரு விஷயத்துக்கு நாங்க உத்தரவு கொடுத்திருந்தோம் அப்படின்னா இது வந்து இன்னொரு பாபர் மசூதி பிரச்சனையா வந்து மாறி இருக்கும், இதனாலதான் போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்கல அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. சோ இந்த வழக்கை விசாரணை பண்ண மதுரை உயர்நீதிமன்ற கிளை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இன்னைக்கு ஈவினிங் 5 மணில இருந்து 6 மணி வரைக்கும் மதுரையில வேறு ஒரு இடத்துல வந்து இந்து முன்னணி போராட்டம் வந்து பண்ணிக்கலாம். போராட்டம் பண்றது அவங்களோட உரிமையா இருந்தாலும் கூட அந்த ஒரு போராட்டம் வேற எந்த மக்களுக்கும் இடையூறு ஏற்படுத்தாத வண்ணம் இருக்கணும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வந்து கொடுத்தாங்க. இந்த ஒரு விஷயத்தை கேட்டவுடனே நிறைய மக்கள் பயங்கரமா சந்தோஷப்பட்டு இந்த ஒரு போராட்டத்துல ஈடுபட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் இந்த போராட்டத்துல இன்னைக்கு செமையான கூட்டம், வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் வெற்றிவேல் அப்படின்னு சொல்லி கோஷம் வந்து பயங்கரமா வந்து எழ ஆரம்பிச்சிருச்சு. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் எல்லாருமே வந்து பாத்தீங்களா, நீங்க வந்து போராட்டம் பண்றதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்க, இப்ப வந்து நாங்க மதுரையில போராட்டம் பண்ணி காமிச்சிட்டோம்ல அப்படின்னு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல இன்னைக்கு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து ட்விட்டர் பக்கத்துல அவர் ஆல்ரெடி வச்சிருந்த போட்டோ வந்து மாத்திருக்காருங்க. அவர் என்ன ஒரு போட்டோவை மாத்திருக்காரு அப்படின்னா, வேலோட இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ வந்து போஸ்ட் பண்ணிருக்காரு. இதை வந்து பார்த்துட்டு தான் அண்ணாமலையோட ஆதரவாளர்கள், பாத்தீங்களா எங்களோட தலைவர் எப்படி இன்டைரக்டா வந்து சொல்லியிருக்காரு பாருங்க, thiruparankundram விவகாரத்துல நாங்க வந்து வின் பண்ணிட்டோம், நினைச்ச மாதிரியே போராட்டம் பண்ணிட்டோம் அப்படின்றத சொல்லாம இந்த ஒரு போட்டோவை மாத்தியே வந்து அவர் ப்ரூவ் பண்ணிட்டாரு, உண்மையிலே மாஸ் தான் அப்படின்னு இது மாதிரி அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.